லேடி சூப்பர் ஸ்டார் என்று எல்லாராலும் கொண்டாடப்படுகிற நயன்தாரா அவர்களின் 75வது படமாக வெளிவந்த annapoorani படத்திற்கு வந்த எதிர்ப்பை தொடர்ந்து Netflix OTT தளத்திலிருந்து annapoorani படம் நீக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி குறித்தும் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த மாதம் திரையரங்கில் வெளிவந்த annapoorani படம் ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த படம் வெளிவந்த புதிதில் பெரிய சர்ச்சையோ சச்சரவோ பிரச்சனையோ எதுவுமே இல்லை. ஆனால் அந்த படம் Netflix OTT தளத்தில் வெளிவந்த பிறகு தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ இந்த படத்துக்கு பெரிய எதிர்ப்பு இல்லை. ஆனால் இந்த படத்துடைய எதிர்ப்பு எங்கே வந்திருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசலையும் மகாராஷ்டிராவிலையும் வந்திருக்கு. மகாராஷ்டிராவில் சிவசேனாவுடைய முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலாங்கி, ஜோலாங்கி பேரே வித்தியாசமா இருக்கு பாருங்க, ரமேஷ் சோலாங்கி வந்து ஒரு புகாரை கொடுத்திருக்காரு. என்ன புகார் கொடுத்திருக்காருன்னா, இந்துக்களுடைய மனதை இந்த படம் புண்படுத்தி விட்டது, இந்த படத்தால் இந்து மதம் கொச்சைப்படுத்தப்பட்டு விட்டது, இந்து மதத்துடைய ஆச்சாரம் கொச்சைப்படுத்தப்பட்டது, ராமரை அசிங்கப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் புகாரை கொடுத்திருக்காரு. இந்த புகார் வழக்காக மாறுது. வழக்காக மாறி annapoorani படத்துடைய இயக்குனர் அதே போல நயன்தாரா மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சர்ச்சையை தொடர்ந்து Netflix தளத்திலிருந்து இந்த படம் வெளியிட்டு தடை செய்யப்பட்டுருச்சு. படத்தை Netflix இருந்து நீக்கியிருக்காங்க. பாய்காட் Netflix சொல்லி நேற்று ஒட்டுமொத்தமான வட இந்திய கும்பல்ல ஒரு சில கும்பல் இந்த படத்துக்கு எதிராக பாய்காட் நெட்ஃபிளிக்ஸ்னே போட்டாங்க. அப்போ என்னடா இந்த படத்தில் அப்படி என்ன சர்ச்சைக்குரிய காட்சி அன்னபூர்ணியில அப்படின்னு நானும் இந்த படத்தை திரையரங்களை பார்த்தேன். அப்புறம் எனக்கு எந்த விதமான இதுவும் தெரியல. இதுக்கப்புறம் திருப்பி ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த படத்தில் சர்ச்சைக்குரிய ஒரு வசனம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன வசனம்னா, படத்தினுடைய கதைப்படி நயன்தாரா வந்து ஒரு ஐயங்கார் ஃபேமிலியில பிறந்தவங்க, ஸ்ரீரங்கத்துக்கு சமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க. ஆனால் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு மனத்தை வைத்து நுகர்ந்தே வந்து அது என்ன உணவுப் பொருள்னு கண்டுபிடிக்கக்கூடிய திறமை இருக்கும். அப்போ இதை வச்சு செஃப்பாக மாறலாம், கேட்ரிங் படிக்கலாம் நயன்தாரா கனவு இருக்கும். ஆனால் கேட்ரிங் படித்தா சிக்கன் சமைக்கணும், மட்டன் சமைக்கணும், அதெல்லாம் வெட்டணும், அதெல்லாம் நமக்கு கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா தடை போட்டுருவாரு. அப்போ நயன்தாராவும் அந்த ஆசையிலேருந்து விலகும் போது ஜெய் வந்து நயன்தாராவை கன்வின்ஸ் பண்ணுவார். ஜெய் வந்து ஒரு இஸ்லாமியர் மாதிரி காட்டியிருப்பாங்க, நயன்தாரா இந்து ஐயங்கார் ஃபேமிலி. அப்போ ஜெய் ஒரு வசனம் சொல்லுவார், ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ சிக்கன் சாப்பிடணும் மட்டன் சாப்பிடணும் கவலைப்படாத, நம்முடைய ராமர் கூட மான்கறி சாப்பிட்டு இருக்கிறதாக சொல்லி வால்மீகி ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல சர்க்கம் நான் 52ல வால்மீகி சொல்லியிருக்காரு. யார்? ராமரும் லக்ஷ்மணனும் சீதையும் சேர்ந்தே மான்கறி சாப்பிட்டுருக்காங்க, அவங்களே நான்வெஜ் சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. இதைத்தான் வழக்காக மாத்திருக்காங்க வடநாட்டு சங்கிகள்.
துவாரிதம் புபுக்ஷிதாவ் வால்மீகி ராமாயணத்துல சொன்னது. வனவாசத்துல பசிச்சப்ப ராமனும் லக்ஷ்மணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம்.
சரி, வால்மீகி அயோத்தியா காண்டத்துல சர்க்கம் 52ல அப்படி சொல்லியிருக்காரா? ராமர் மான்கறி சாப்பிட்டது உண்மையா அப்படின்னா வால்மீகி ராமாயணத்துல இப்படி வருது: பெரிய நதியை கடந்து உயரமான வரங்களை அளிப்பவராக கோலங்களின் காவலர்களுக்கு இணையான புகழுடன் கூடிய ராமர் பின்னர் படிப்படியான வளமான மற்றும் மகிழ்ச்சியான வஜ்ர பூமியை அடைந்தார். அழகான பயிர்களின் வரிசைகளை கொண்டிருந்தது அந்த பூமி. அங்கு வராகா, ரிஷ்ய, பிரிஷிதா, மகாகுரு மற்றும் தூய்மையா போன்ற மான்களை வேட்டையாடியதால் மற்றும் தூய்மையான பகுதிகளை விரைவாக எடுத்துக்கொண்டு பசியுடன் இருந்த ராமரும் லட்சுமணரும் மாலையில் ஓய்வெடுக்க ஒரு மரத்தை அடைந்தனர் அப்படின்னு வருது. அதாவது வராகா, ரிஷ்ய, பிரிஷிதா, மகாகுரு 4 வகையான மான்களை அவர்கள் வேட்டையாடி அந்த மான்களை அறுத்து அந்த தூய்மையான பகுதியில் எடுத்துக்கொண்டு உணவாக எடுத்துக்கொண்டு ஒரு மரத்துக்கு போனாங்க அப்படின்னு வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டம் சர்க்கம் 52 வால்மீகி எழுதியிருக்காரு. இதைத்தான் இந்த படத்துல சொன்னாங்களே ஒழிய இந்த படத்தினுடைய இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணாவோ நடிகை நயன்தாராவோ நடிகர் ஜெய்யோ தங்கள் சொந்த கருத்தை சொல்லல. அதே போல இன்னொரு வார்த்தையும் வரும் அதுல. இதை தொடர்ந்து நம்முடைய தமிழ் கடவுள் முருகன் கூட ஒரு வேட்டுவ சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மணந்து கொண்டார் அப்படிங்கிற செய்தி இருக்கு. அதே போல கண்ணப்ப நாயனார் சிவனுக்கு பன்றிக்கரையை சமைத்ததாக நம்முடைய ஆன்மீக இலக்கியங்கள்லாம் பேசுது. அதனால நீ வந்து அதை பத்தி நம்முடைய கடவுள்களே வந்து நான்வெஜ் சாப்பிட்டுருக்காங்க, நான்வெஜ் சாப்பிட்றது ஒன்றும் தப்பு கிடையாது. இங்க சைவம் சாப்பிடக்கூடிய இஸ்லாமியரும் இருக்காங்க, நான்வெஜ் சாப்பிடக்கூடிய இந்துக்களும் இருக்காங்க, அதனால தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. உனக்கு பிடிச்சிருந்தா நீ சாப்பிடக்கூட செய்யு, உனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுரு அப்படின்னு அவர் சொல்லுவார். இதைத்தான் சர்ச்சையாக மாற்றி வழக்கா மாத்திருக்காங்க.
தமிழ் கடவுள் முருகர் வேட்டையாடி சாப்பிடுற வேடர் குலத்துல இருந்து பொண்ணு எடுத்ததா சங்க இலக்கியத்திலே இருக்கு. சிவபெருமானுக்கு பன்றி இறைச்சியை படைச்சதா பெரிய புராணத்துல இருக்கு.
இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இங்க முழுமையான ஆன்மீக பக்தி கொண்ட, முருக பக்தி கொண்ட, சிவன் பக்தி கொண்ட, பெருமாள் நம்பிக்கை கொண்ட, கண்ணனை வழிபடக்கூடிய, ஏன் ராமரை வழிபடக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. ஆனா அத்தனை பேரும் ஆடு சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க, சில பேர் சிவபக்தர்களே மாடு சாப்பிடுவாங்க. உணவுக்கும் பக்திக்கும் என்ன சம்பந்தம்? இன்னொன்னு, நீ இந்த உணவைத்தான் சாப்பிடணும், நீ இந்த உடையத்தான் உடுத்தணும், நீ இந்த மொழியத்தான் பேசணும், நீ இந்த ரோட்டில் நடக்கணும், நீ இந்த குளத்துல தான் குளிக்கணும், நீ இன்னார் கூட தான் பேசணும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல எவனுக்கும் உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. எங்க ஊர்ல சுடலமாடன் கோயில்ல, எசைக்கம்மன் கோயில்ல, மாரியம்மன் கோயில்ல, பேச்சியம்மன் கோயில்ல, கருப்பசாமி கோயில்ல சாமி கும்பிடுறாங்க. ஆனா ஆடு வெட்டி கோழி வெட்டி பலி கொடுத்து கும்பிடுறாங்க. ஏன் திருச்செந்தூர் முருகனுக்கே கோழியை பலி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு.
சிவனுக்கு படையல் போடக்கூடிய கூட்டம் இருக்கு. எல்லா சாமி தெய்வங்களுக்கும் இங்க படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் இருக்கு. சாமி வந்து நம்ம சாமியே வேட்டை சாமி தான். முருகனே வேட்டைக்காரன். முருகனே அவன் வந்து காடுகளுடைய தெய்வம் தான், வேட்டையாடியவன் தான். அப்ப வேல் எதுக்கு வச்சிருக்காரு கையில? வேலுன்னா அவர் என்ன சும்மா சண்டை போட வச்சிருக்காரா? எதிரியை மட்டும் கொல்றதுக்கா? காடுகள்ல முருகன் வாழ்ந்தாலும் காட்டுல உள்ள விலங்குகளையும் வேட்டையாடி இருப்பார்ல. அப்ப நம்மளுடைய தெய்வமே வேட்டை தெய்வம் தான். வாளு வேலு அருவா கத்தி அதோட தான் இருக்கு, சூலாயத்தோட. அப்ப அதை வழிபடக்கூடிய நாம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இன்னொன்னு, இந்த படத்தினுடைய காட்சியின் அடிப்படையில் வால்மீகி ராமாயணத்துல இந்த பக்கத்துல குறிப்பிட்டிருக்கு அப்படிங்கிற வரைக்கும் மிக தெளிவாக சொல்றாங்க. இது ஒரு சர்ச்சை. இதை சர்ச்சையாக மாற்றி வட இந்தியா முழுக்க ஒரு பிரச்சனையாக மாற்றி இப்ப ராமர் கோயில் திறக்கிற சமயத்துல ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணும்னு சொல்லி இந்துக்களுடைய மனதை புண்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை கிளப்பியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த படத்துல ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, படத்தினுடைய கிளைமாக்ஸ்ல நயன்தாரா அவர்கள் வந்து இந்த மாஸ்டர் செஃப் அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆல் இந்தியா லெவலில் கூடிய ஒரு போட்டியில் கலந்து கொள்வாங்க. அந்த போட்டியில் கலந்து கொள்ளும் போது இரண்டு போட்டியாளர் இருப்பாங்க. ரெண்டு பேருமே பிரியாணி செய்யணும்னு சொல்லிடுவாங்க. அப்போ நயன்தாரா பிரியாணி செய்யும்போது குறைந்த நேரம் தான் இருக்கும். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி நயன்தாரா போயிட்டு இஸ்லாமியர் வழக்கப்படி ஒரு கருப்பு துணியை தலையில கட்டிட்டு அவங்க தொழுகை பண்ணுவாங்க, நமாஸ் பண்ணுவாங்க. நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி பண்ணுவாங்க. அப்போ கேட்பாங்க, நீங்க ஒரு இந்து பெண்ணா இருந்துட்டு ஏன் வந்து நமாஸ் பண்ணீங்கன்னு சொல்லி அந்த போட்டி நடத்துபவர்கள் கேட்கும்போது நயன்தாரா சொல்லுவாங்க, நான் வந்து அதிகமாக பிரியாணி சாப்பிட்டது என்னுடைய நண்பருடைய வீட்டில். அந்த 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 அம்மா வந்து பிரியாணி வந்து செய்யறதுக்கு முன்னாடி நமாஸ் பண்ணிட்டு செய்வாங்க. நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி செய்யும்போது அந்த பிரியாணியோட டேஸ்ட் நல்லா வருதுன்னு சொல்லி அவங்களோட நம்பிக்கை. அதை பார்த்து நான் வந்து பிரியாணி சாப்பிட்டதுனால அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நானும் நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி செஞ்சேன், அவங்க நம்பிக்கைக்கு நானும் வந்து பாத்திரமாக நடந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மத நல்லிணக்கத்தை போற்றுவது போல, இஸ்லாமியர் இந்து ஒற்றுமையை மேம்படுத்துவது போல, ஒரு இஸ்லாமியர் வீட்டில் ஒரு ஐயர் பொண்ணு போய் பிரியாணி செய்வதை கற்றுக்கொள்றாங்க அப்படிங்கிறது போல ஒரு காட்சி அமைப்பதனால இதில் என்ன கேடு வந்துருச்சு? இங்கே எத்தனை ஐயர்கள், எத்தனை ஐயங்கார்கள், எத்தனை சைவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்றாங்கன்னு தெரியுமா? ஏன் மாட்டுக்கறியே சாப்பிட்றாங்கன்னு தெரியுமா? உலகம் முழுக்க அதிகமாக மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்வது இந்தியா. அந்த இந்தியாவில் அதிகமாக மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற சமூகம் எந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, கொச்சைப்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்களோ அந்த ஐயங்கார் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்றாங்க. ஐயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வடநாட்டில் அதெல்லாம் தொழிலா பார்க்குறான். இன்னொன்று, இன்னைக்கு யாரும் எந்த உணவையும் சாப்பிடலாங்கிற ஒரு கலாச்சாரம் உருவாயிடுச்சு. KFC, burger, இந்த பீஸா ஹட்டு, டோமினோஸு, அதில் பல பேர் ஜொமேட்டோ ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு தெரியாமல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். பல பேர் பீஃப் பக்கோடா வெளியே நின்று நல்ல தெருவில் நின்று சாப்பிட்டுட்டு இருக்கான். யாரும் யாரையும் சாப்பிடலாம். இவர் தான் இந்த உணவை சாப்பிடணும், ஐயர் இந்த உணவை சாப்பிடக்கூடாது, இந்த சமூகம் இந்த உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஆனால் இந்த annapoorani படம் பேச வந்த செய்தி என்பது உண்மையிலேயே ஒரு பாரம்பரியமான உணவை கலாச்சாரத்தை வந்து கொடுக்க விரும்பிய ஒரு படம். உண்மையிலே ஒரு ஆகச்சிறந்த படம். அந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட அந்த படம் ஒரு ரொம்ப ஒரு நல்ல கலவையான விமர்சனங்களை பெற்ற ஒரு நல்ல படம். ஆனால் அந்த படத்தை திட்டமிட்டு அந்த படத்துக்கு ஒரு சாயம் பூசி, ஒரு மதச்சாயம் பூசி அந்த படத்தை இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து வெளியிட வைத்திருக்கிறது ஒரு சங்கி கும்பல். படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ராமருங்கிற சர்ச்சைக்குரிய வசனம் வால்மீகி ராமாயணத்துல இல்லை அப்படிங்கிறது நிறுவுங்க. இப்போ இந்த படம் கோர்ட்டுக்கு போனால் நிற்காது, கோர்ட்டை போய் கேஸ் போட முடியாது. படம் வெளியாயிருச்சு. படம் வெளியாகி வந்து பட தயாரிப்பாளர்கள் வந்து லாபம் அடைஞ்சிருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸ்லையும் விற்று அவங்க காசாக்கிட்டு போயிருப்பாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் நிற்கிறதால நெட்ஃப்ளிக்ஸுக்கு தான் நஷ்டமே ஒழிய தயாரிப்பாளருக்கோ நயன்தாராவுக்கோ இயக்குனருக்கோ ஜெயிக்கோ யாருக்கும் எந்த நஷ்டமும் கிடையாது. இன்னொன்று, இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி தான் தேடி கொடுத்துருக்காங்க ஒழிய இது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான். சிவசேனா இருக்கக்கூடிய அந்த ரமேஷ் சோலாங்கி வந்து என்ன ஆயிருக்காருன்னா பொறுப்புல இல்லை. அந்த சோலாங்கி போலாங்கி இல்லை, பொறுப்புல இல்லை. இப்போ ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணி இந்த ராமர் கோயில் சமயத்தில் வடநாட்டு மக்கள்கிட்ட பேர் வாங்குறதுக்காக திட்டமிட்டு ஒரு வேலையை பார்த்துருக்காங்களே ஒழிய மற்றபடி ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை இதில்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.